சிம்ரன், என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ, பார்த்தா தெரியல, சமையல் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிம்மா சரிம்மா, அதுக்கே எப்படி கோவப்படுக்கா? என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தானே கேட்டேன்.
பின்ன நானே வீட்டில் நிறைய வேலை கிடக்குன்னு சொல்லிட்டு டென்ஷனாக இருக்கேன். இந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டால் கோவம் வருமா வராதா?
சரிம்மா சரிம்மா, கோவப்படாத கோவப்படாத. வயிறு நல்லா பசிக்கு பாத்துக்க. கொழுக்கட்டை சாப்பிட்டு நிறைய நாள் ஆச்சு, கொஞ்சம் கொழுக்கட்டை செஞ்சு தரியா?
ஆ, வீட்டில் அரிசி மாவெல்லாம் ஒன்றும் இல்லை, அதனால கொழுக்கட்டெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது.
ஓ, அரிசி மாவு இல்லையோ? சரி சரி, அப்ப அடுத்த தடவை கடைக்கு போகும்போது ஞாபகப்படுத்தி வாங்கிட்டு வரேன்னா. சரி, அப்ப கொழுக்கட்டை செய்யண்டாம், ஒரு கப்பு காப்பியாவது போட்டுக்கொண்டா.
காப்பி போடுறதுக்கு வீட்டில் பால் எங்கே இருக்கு? பால் வாங்கி தந்துட்டு காப்பி போட்டு தானே கேட்கணும். பாலும் கிடையாது ஒன்றும் கிடையாது, காப்பி மட்டும் எப்படி எங்கேருந்து வரும்?
பால் இல்லையா? ஏண்டி, எப்ப கடைக்கு போனாலும் ஏதாவது வேணுமான்னு கேட்டா ஒன்ன வேண்டாம் ஒன்ன வேண்டாம்னு சொல்லுங்க. இப்ப என்னடான்னா அரிசி இல்ல பால் இல்ல மாவு இல்லன்ட்டு கிடக்கா.
ஆமா, பின்ன இல்லைன்னா இல்லைன்னு தானே சொல்ல முடியும்.
சரி, வயிறு நல்லா பசிக்கு ஒரு ரெண்டு தோசையாவது சுட்டு கொண்டா.
ஆ, வீட்டில் தோசை மாவு இல்லை.
என்ன டீ விளையாடிட்டு இருக்கிறியா? எதை கேட்டாலும் இல்ல இல்லன்னு சொல்லிட்டு இருக்கா. மாசம் ஆனா மளிகை பில்லு மட்டும் பத்தாயிரம் ரூபாய் வாவா வருவு. ஹம், எனக்கு ஒரு கோவத்துக்கு நான் கடையில போய் சாப்பிட்டுக்கிறேன்.
என்னங்க, கடைக்கு தானே போறீங்க? அப்படியே எனக்கு ஒரு மூணு சப்பாத்தி வாங்கிட்டு வந்துருங்க.